ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பீன்ஸ் வச்சு எப்போவுமே பொரியல் செஞ்சு போர் அடிக்காமல் இது போல் கூட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், இப்படி எல்லா விதமான சாத குழம்புக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். வாங்க இந்த சூப்பரான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்காக நான் 1/2 கிலோ பீன்ஸ் எடுத்துக்கிறேங்க. பீன்ஸை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணியிருக்கிறேன். இப்போது நம்ம ஒரு மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிறேன். சூடானதும் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன், 2 கிராம்பு சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் சீரகம், தனியா மல்லி விதை இருக்கு இல்லையா, அது 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு கை அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இது நல்லா ஓரளவுக்கு வறுபடட்டும். வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப சேர்க்க வேண்டாம், இந்த அளவு சேர்த்தா போதும். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதோட நான் ஒரு 4 பீஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன் சின்னதாக. 6லேருந்து 7 பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கிறேங்க. புளி ஒரு சின்ன சைஸ் புளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதோட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெடிக்க விட்டுறலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரமே நல்லா வெந்து வர்றதுக்காக நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் போட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தேங்காய் ஊற்றிருக்கனால அடி பிடிக்கும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா அதோடைய பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா கொதிச்சு வரும். பாருங்கள், பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பீன்ஸையும் அதோடு சேர்த்துக்கலாம்.
பீன்ஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. அந்த மசாலாவில் உள்ள தண்ணியே நல்லா பீன்ஸ் வெந்து வந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா லோ ஃப்ளேமில் சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிருக்குது. நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் மூடி போட்டு வேக விட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். பீன்ஸும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு அந்த தண்ணிலாம் வற்றி கூட்டு எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நமக்கு கூட்டுக்கான பதம் வந்துருச்சு. சூப்பரான பீன்ஸ் கூட்டு ரெடி ஆயிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.